வணக்கம். பிறக்கிறப்பவே Shiva Shiva அப்படின்னு உச்சரித்தபடியே பிறந்தவர் தான் சித்தர் சிவவாக்கியர். இவர் ரொம்ப சின்ன வயசுலயே ஞானம் அடைஞ்சிடறாரு. இவருடைய பாடல்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இவர்களோட பாடல்களை நம்ம மேலோட்டமா படிச்சோம் அப்படின்னா இவரை ஒரு நாத்திகவாதி அப்படின்னே சொல்லிருவோம். அந்த வகையில சிவவாக்கியரால எழுதப்பட்ட ஒரு பாடல் தான் நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுத்தி வந்து முணமுணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒரு கல்லை நட்டு வச்சு அதுல தெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சு நாலு வகையான புஷ்பங்களை சாத்தி சுத்தி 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 வந்து மந்திரங்கள் எல்லாம் சொல்றீங்களே, அப்படியெல்லாம் சொன்னா நீங்க பேசுறதுதான் அந்த கல்லு கேக்குமா, இல்ல அந்த கல்லுதான் உங்ககிட்ட பேசுமா அப்படின்னு கேக்குறாரு. அதோட இல்லாம நம்ம எவ்வளவு காய்கறிகளை சட்டியில போட்டு சமைச்சாலும் அந்த காய்கறிகளோட ருசியை அந்த சட்டி ஒருபோதும் அறியாது. அது மாதிரி உங்களுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய இறைவனை நீங்க அறியாம வெளியில போய் இறைவனை தேடுறீங்களே அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுதான் நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில். இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு வரி. சித்தர் சிவவாக்கியர் தெய்வம் இல்ல அப்படின்னு சொல்லல, தெய்வம் நமக்குள்ளேயே இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. நன்றி.